சென்னை பரங்கிமலையில் செயல்பட்டு வரும் அன்னை தெரசா சோசியல் சர்வீஸ் சொசைட்டி சார்பில் இன்று நடைபெறும் மனித தெய்வம் அன்னை தெரசா அவர்களின் நூத்தி பதினாலாவது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். தேசிய மக்கள் உரிமைகள் இயக்க நிறுவனர் தேசிய தலைவி டாக்டர் சிங்க தமிழச்சி அவர்களையும், மெஷின் இந்தியா அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீதரன் அவர்களையும், மதர் தெரேசா சொசைட்டி அமைப்பின் நிறுவனர் தலைவி டாக்டர் விஜயலட்சுமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அவங்க கர்ஜனை எடுத்தாங்கனாலே மைக்கே தேவையில்லை, மைக்கே இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு பேசுறவங்க. அதனால மேடம் என்ன பேசுறாங்களோ அதை கொஞ்சம் உங்களுக்கு வந்து பிற்காலத்துக்கு அது உபயோகமா இருக்கும்.
அனைத்தையும் டாக்டர் சிங்கத்தமிழ்ச்செல்வன் சொல்லி முடித்து விட்டார்கள். நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று இருந்தாலும் சில வார்த்தையை சொல்கிறேன். ஆகஸ்ட் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் பத்தாம் ஆண்டு பிறந்தவர்கள் பல எண்ணற்ற சேவைகளை செய்து நாட்டுக்கு சேவை புரிந்தார்கள். அதே மாதிரி இந்த சேவை புரிந்ததற்காக அவருக்கு சிறந்த இந்திய சிறந்த நோபல் பரிசையும் பாரத் ரத்னா விருதையும் வழங்கியிருக்கார்கள். அதே போல வருங்காலத்தில் நீங்களும் அன்னை தெரசா அவர்கள் போல் இல்லாமல் அவர்கள் பாதி அளவுக்காக மக்களுக்கு சேவை செய்து நாட்டு மக்கள் நல்ல பேர் எடுக்கும் என்று கேட்டுக்கொண்டு.
எங்க சந்தோஷமா இருக்கோம்? உள்ளுக்குள்ள ஒண்ணு ஒண்ணு சொல்லும், எங்கங்க சந்தோஷமா இருக்கிறோம்? பெண்கள் முதல்ல வந்து பெண்களாய் பிறந்ததில் மாதவம் செய்திருக்க வேண்டும் என்பதை நான் கெத்தா சொல்லுவேன். நான் பெண்ணா பிறந்ததுல சந்தோஷப்படுறேன்னு. எல்லாரும் சொல்றதுக்கு தயங்குறீங்களா? இல்ல, குட். இப்போ மேடம் சொன்னாங்க பாருங்க, ஒவ்வொரு மிஷினா இது லேசான விஷயம் கிடையாது. ஒண்ணு, நல்ல மனசு இருக்கணும், மற்றவங்களுக்கு சேவை செய்யணுன்ற அந்த குணம் இருக்கணும். அந்த குணம் இருக்கக்கூடிய அன்பு சகோதரிக்கு எனது சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் மறுபடியும் ஒரு ஒரு கரகோஷத்தை நம்ம
பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. வரம் தரும் அன்னையே வணங்கினோம் உன்னையே, வரம் தரும் அன்னையே வணங்கினோம் உன்னையே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.